என்ன குடிக்கிறீங்க? காலை சாப்பாடு சாப்பிட்றீங்களா, டீ குடிக்கிறீங்களா?
டீ குடிக்கிறோம்.
டீக்கு என்ன குடிக்கிறீங்க?
நோட்டீஸ் ஹெல்த் உள்ளது.
ஹெல்த்து ப்ராடக்ட்டு குடிக்கிறீங்களா?
ஆமாம்,
ம் இந்த மாதிரி ஸ்ட்ராபெரி பவுட்ரு, நியூட்ரிஷன், இந்த மாதிரி செம் ஒரு ச முந்நூறு எம்எல் தண்ணி, இல்லைன்னா இந்த மாதிரி எனர்ஜி விட்டா குடிக்கலாம். காலையில் வந்து இந்த மாதிரி எனர்ஜி விட்டால் வயசானவங்களாம் குடித்தா கொஞ்சம் நல்லா தெம்பு இருக்கும். மேக்ஸிமம் டீ அவாய்ட் பண்ணிடுங்க. வயதானவங்களும் சரி, வயது இருக்கிறவங்களும் சரி, டீ அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனர்ஜி விட்டால் இந்த மாதிரி தயார் பண்ணி குடிச்சுக்கோங்க. அதுதான் நம்ம உடம்புக்கு ஹெல்த்து. அதனால் ரொம்ப ரொம்ப நம்ம உடம்ப எவ்வளோ தலைக்கு பாதுகாத்து வைக்கிறோமோ அவ்வளோ தலைக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நூறு வயசு வரைக்கும் வாழலாம். அதனால் இந்த மாதிரி இதை வந்து மக்கள் எடுத்துக்கோங்க.
தெரிகிற மாதிரி இல்லை. ஒழுங்காகத்தான் வெட்டினான். கொட்டுறது தானே அப்புறம் அப்படியே மினிமம் நான் இருக்கிறேன். பாரு. ம் ம்.
இந்த மாதிரி தான் குலுக்கி சாப்பிடணும். காலையில் பெரும்பாலும் இந்த மாதிரி ஐட்டங்க எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உடம்பு ஃபேக்ட் இருக்காது, ஃபேக்ட் ரிம் ஆயிரும். டீ அவாய்ட் பண்ணுறது ரொம்ப அவசியம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.